வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அம்சா. இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் வேர்க்கடலை சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஊற வச்ச வேர்க்கடலை கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்த்து எட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச வேர்க்கடலை, பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பொடியாக நறுக்கின ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மாங்காய், பொடியாக நறுக்கின வெள்ளரிக்காய் ஒன்று, மல்லித்தழை, மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணால் வேர்க்கடலை சுண்டல் ரெடி. நல்லா ஹெல்த்தியான டேஸ்டான ஸ்நாக்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.